என் பாதை தடுக்கும் பர்வதமே நீ என் இயேசுவின் முன் எம்மாத்திரம்? என் தேவன் எனக்காய் சமபூமியாய் உன்னை ஆக்கிடுவார் அது நிச்சயம். என் பாதை தடுக்கும் பர்வதமே நீ என் இயேசுவின் முன் எம்மாத்திரம்? என் தேவன் எனக்காய் சமபூமியாய் உன்னை ஆக்கிடுவார் அது நிச்சயம். என் விசுவாசம் உன்னை பெயர்த்தெடுக்கும் ஆழ்கடலுக்குள் தள்ளி அமிழ்த்திவிடும். என் விசுவாசம் உன்னை பெயர்த்தெடுக்கும் ஆழ்கடலுக்குள் தள்ளி அமிழ்த்திவிடும். என் பாதை தடுக்கும் பர்வதமே நீ என் இயேசுவின் முன் எம்மாத்திரம்? என் தேவன் எனக்காய் சமபூமியாய் உன்னை ஆக்கிடுவார் அது நிச்சயம். இயேசு என்னை நடத்துகிறார் எனக்கென்றும் குறைவே இல்லை. என் பாதையில் முன்னே செல்ல எப்போதும் தடையே இல்லை. இயேசு என்னை நடத்துகிறார் எனக்கென்றும் குறைவே இல்லை. என் பாதையில் முன்னே செல்ல எப்போதும் தடையே இல்லை. ஏசப்பா ரத்தத்தால் பிறந்த பிள்ளை எந்த வியாதிக்கும் என்னிடம் உரிமை இல்லை. ஏசப்பா ரத்தத்தில் பிறந்த பிள்ளை எந்த வியாதிக்கும் என்னிடம் உரிமை இல்லை. வாதை எந்தன் கூடாரத்தை எப்போதும் தொடுவதில்லை. என் பாதை தடுக்கும் பர்வதமே நீ என் இயேசுவின் முன் எம்மாத்திரம்? என் தேவன் எனக்காய் சமபூமியாய் உன்னை ஆக்கிடுவார் அது நிச்சயம். துதியைச் சொல்லி சுற்றி வந்தால் கோட்டைகள் தகர்ந்துவிடும். துதியாலேதான் விலங்குகளும் தூளாக நொறுங்கிவிடும். துதியைச் சொல்லி சுற்றி வந்தால் கோட்டைகள் தகர்ந்துவிடும். துதியாலேதான் விலங்குகளும் தூளாக நொறுங்கிவிடும். இருப்புத்தாழ் பாளையும் முறித்திடுவார் அவர் வெண்கல கதவையும் உடைத்திடுவார். இருப்பு தாழ்பாளையும் முறித்திடுவார் அவர் வெண்கல கதவையும் உடைத்திடுவார். என் கால்களால் எதிரிகளை எழும்பாமல் நசுக்க வைப்பார். என் பாதை தடுக்கும் பர்வதமே நீ என் இயேசுவின் முன் எம்மாத்திரம்? என் தேவன் எனக்காய் சமபூமியாய் உன்னை ஆக்கிடுவார் அது நிச்சயம். பூமியெல்லாம் பாழாக்கிடும் கேடான பர்வதமே பொய்யுரைத்தே உள்ளங்களை வீணாக்கும் பர்வதமே, பூமியெல்லாம் பாழாக்கிடும் கேடான பர்வதமே, பொய்யுரைத்தே உள்ளங்களை வீணாக்கும் பர்வதமே. என் தேவன் உன்னை நோக்கி கை நீட்டுவார், உன்னை இல்லாமல் போகும்படி எரியூட்டுவார். என் தேவன் உன்னை நோக்கி கை நீட்டுவார், உன்னை இல்லாமல் போகும்படி எரியூட்டுவார். உன்னில் ஒரு கல்லும் இனி இல்லாமல் தூளாக்குவார். என் பாதை தடுக்கும் பர்வதமே நீ என் இயேசுவின் முன் எம்மாத்திரம்? என் தேவன் எனக்காய் சமபூமியாய் உன்னை ஆக்கிடுவார், அது நிச்சயம்.